அடுத்த முக்கியமான மேட்டர் என்னன்னா, இந்த ஜும்மானால வியாபாரம் செய்யறது. நம்ம ஆட்கள் நிறைய பேருக்கு இந்த கன்செப்ட் புரியுது இல்லை. ஜும்மானால எவ்வளவு சொன்னாலும் வியாபாரத்தை ஏதோ ஒரு விதத்துல பண்ணி கொண்டே இருப்பாங்க. ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா இதை தடுக்கிறான். திருக்குர்ஆன் அறுபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல ஒன்பது பத்து வசனங்கள் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி, ஜும்மா நாளில் உங்களுக்கு பாங்கு சொல்லப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைப்பதற்காக விரையுங்கள், வதருல் பைஅ, வியாபாரத்தை விட்டு விடுங்கள். ரெண்டு ஆர்டர் வருது. ஜும்மா நாள்ல பாங்கு சொல்லப்பட்டால் அல்லாஹ்வை நினைக்கிறதுக்கு நீங்க விரையணும். ரெண்டாவது என்ன, வியாபாரத்தை விட்டு விட வேண்டும். தாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்திருந்தால் இதுதான் உங்களுக்கு சிறந்தது. ஃபைதா குலியத்திஸ் ஸலாத்து, தொழுகை முடிந்தவுடன் ஃபந்தஷிரு ஃபில் அர்லி, பூமியில் சுற்றித் திரியுங்கள். வப்தகு மின் ஃபதுலில்லா, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நீங்கள் தேடுங்கள். வதுக்குருல்லாஹ கஸீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ்வை அதிகமாக நினையுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் வந்து என்ன ஆர்டர் பண்றான்? பாங்கு சொல்லப்பட்டா பள்ளிக்குள்ள இருக்கணும்னு அர்த்தம். பாங்கு சொல்லு, இந்த ஜும்மால வந்து பாங்கு சொல்லும் போதே பள்ளியில இருக்கணும். அப்ப பாங்கன்னு வந்தாலே அல்லாஹ்வை நினைப்பதற்கு நீங்க விரைந்து செல்லணுமே தவிர நீங்க என்ன செய்ய முடியாது, தெருவுல இருந்து வியாபாரம் நடத்த முடியாதுன்னு வருது. குறிப்பிட்ட நேரத்துல வியாபாரத்தில் ஈடுபடுவது இஸ்லாம் தடுத்து இருக்கிறது. முன் சென்ற சமூகங்களுக்கு நாள் கணக்குல சில நாட்கள் முழு நேரம் இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் கூட தடுக்கப்பட்டு இருந்துச்சு. இப்ப பனு இஸ்ரவேலர்களுக்கு யௌமு சபத், சனிக்கிழமையில மீன் பிடிக்க கூடாதுன்னு தடை இருந்துச்சு. ஒரு நாள் ஃபுல்லா மீன் பிடிக்க கூடாதுன்னு இருந்துச்சு. வியாபாரமே ஒரு நாள் முழுக்க பண்ணக்கூடாதுன்னு இருந்துச்சு. நமக்கு எப்படி வச்சிருக்கிறாங்களா, வெறும் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அதிகபட்சமா ஒரு பயானுக்கு அரை மணித்தியாலமும் தொழுகைக்கு ஒரு பதினைஞ்சு நிமிஷம் வச்சு கூட நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான். ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்கள் வியாபாரத்தை விட்டு இருக்கணும் என்று சொன்னா அதை நம்ம ஆட்களுக்கு கடைப்பிடிக்க முடியாது. என்ன சொல்லுவாங்க, நாங்க பள்ளிவாசலுக்கு வர்றோம், வீட்டுல மனைவியை வச்சு வியாபாரம் பண்ணலாம், கடையில பணியாளர்களை வச்சு வியாபாரம் பண்ணலாம், அல்லது முஸ்லீம் அல்லாத ஒருவரை வைத்து வியாபாரம் பண்ணலாம். இப்படி எல்லாம் குறுக்கு வழியை தேடுவாங்க. நம்ம ஆட்கள் குறுக்கு வழி தேடுறதுல ரொம்ப கெட்டிக்காரங்க. அல்ல குறுக்கு வழியை தேடி சம்பாதிக்கிறதுக்கு வழி இருக்குதாண்டே பார்ப்பாங்க. பிசினஸ் டிஎன்ஏல ஊர்னது தானே. ஆனா மார்க்கம் என்ன சொல்லுது, ரெண்டு கண்டிஷன் இங்க வருது. ஜும்மா நாள்ல முதலாவது என்னது, அல்லாஹ்வை நினைப்பதற்காக பள்ளிக்கு நீங்க போகணும் என்பது. ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைப்பதற்கு விரைய வேண்டும் என்பது ஒரு கட்டளை. ரெண்டாவது கட்டளை வதருல் பை, வியாபாரத்தை விட்டுறணும், கை விடணும் என்று அர்த்தம். நீங்க செய்யாதீங்கன்னு வரல, கை விட்டுறணும் என்று அர்த்தம். வியாபாரத்தை கைவிடணும் என்று என்ன அர்த்தம்? நானும் வியாபாரம் பண்ணக்கூடாது, என் மனைவியும் வியாபாரம் பண்ணக்கூடாது, காஃபி ஒருத்தரை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடாது, முஸ்லீம் அல்லாதவரை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடாது, பணியாளரை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடாது, புரோக்கரை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடாது. ஏ வியாபாரம் என்ற கன்செப்ட் நாற்பத்தைந்து நிமிடங்கள் உதாரணத்துக்கு தான். இருபது நிமிஷத்துல ஜும்மா முடிஞ்சா இருபது நிமிஷத்துக்கு வியாபாரம் ஹராம் என்று ஆகிரும். விட்டுறணும், முழுசா வியாபாரம் தேவையில்லைன்னு ஆக்குவதை தான் அல்லாஹ் தஆலா இங்க சொல்றான். அப்ப வந்து மனைவியோ முஸ்லீம் அல்லாதவனையோ பணியாளரையோ வச்சு வியாபாரம் பண்ணி லாபம் ஈட்டுவது நியாயமாக இருக்குமா? அப்ப மனைவி வியாபாரத்துல லாபம் ஈட்டி கொண்டுட்டாங்க, ஏதோ ஒரு வியாபாரம் நடத்துறாங்க, ஜும்மா அவங்களுக்கு ஜும்மா கடமை இல்லை தானே பெண்களுக்கு, அவங்கள வச்சு நாங்க வியாபாரத்தை பண்ண வேண்டும் வைங்களே, அவங்க எடுக்கிற அந்த லாபத்துல ஒரு லாபம் கிடைச்சிருச்சு வியாபாரத்துல, அது வந்து மனைவி சொல்றாங்க இது நான் செஞ்ச வியாபாரம் எனக்கு தாங்கண்டா கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. என்ன சொல்லுவீங்க? ஏய் கணக்குல போடு, ப்ராஃபிட்ல சேர்க்கணும், அதை நீ எப்படி எடுத்து போவாய் சொல்லுவோமா இல்லையா? அல்லது நம்முடைய பணியாளரை வச்சு அந்த நேரத்துல வியாபாரம் பார்த்தா அதுல லாபம் வருது, ஆ, அதை நீ எடுத்துக்கோ பரவாயில்ல, நான் தடுக்கப்பட்ட நேரம் எனக்கு எனக்கு ஹலால் ஆகாதுன்னு கொடுத்துருவோமா? இல்ல இல்ல இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல தான் வர்றான். ஜும்மா நாள்ல அந்த டைம்ல ஒரு வியாபாரம் நடந்துச்சு, அதை மட்டும் நீங்க கட் பண்ணுங்கடா, அவன் கேட்பானா? நான் செய்யல, நான் வியாபாரம் பண்ணலையே, பொண்டாட்டியை வச்சு தானே பண்ணினேன், காவியை வச்சு தானே பண்ணினேன், பணியாளரை வச்சு தானே பண்ணினேன்டா income tax department double tax அடிப்பான் உங்களுக்கு. அப்படியா? அப்ப கூட வியாபாரம் பண்ணியிருப்பான் டபுள் டேக்ஸ் அடிப்பானே தவிர இது ஒரு தப்பிக்கிறதுக்கு ஒரு பதிலா? பதில் இல்லை. அப்ப அல்லாஹ் கிட்ட தப்பலாமா? இன்கம் டேக்ஸ் காரங்கிட்ட உங்களுக்கு பதில் இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் கிட்ட இதுல இருந்து தப்பலாமா? அப்ப ஜும்மா நேரம் என்று வந்தால் வியாபாரத்தை முழுசா விட்டுறணும் என்றது எங்களுக்கு விளங்குது. இதுல கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். பல பேரும் இதுல கோட்டை விடுறதை பார்க்கிறோம்.